السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. قال الله سبحانه وتعالى في القرآن العليم الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قد أفلح المؤمنون الذين هم في صلاتهم خاشعون. وقال أيضا سبحانه وتعالى في القرآن العليم إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديث الشريف قرة عيني في الصلاة. وقال أيضا رسول الله صلى الله عليه وسلم مفتاح الجنة الصلاة، أو كما قال صدق النبي صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாம் உயிரினும் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்கள் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தாரான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் புனிதமிக்க இஸ்லாமிய மாதங்களின் ஐந்தாவது மாதமான ஜமாத்துல் அவ்வல் மாதத்திலே நாம் எல்லாம் இருக்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்முடைய அமல்களை, இபாதாத்துகளை, நற்செயல்களை, ஹைர் பரக்காத்துக்களை கபூல் செய்து நிரப்பமாக தருவானாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஐந்து தூண்களால் அமைத்திருக்கிறான். அதிலே ஒவ்வொரு முஃமினான ஆணும் பெண்ணும் சரிவர செய்யக்கூடிய கடமைகளில் ஆக முக்கியமானது தொழுகையாக இருக்கிறது. தொழுகையில் நாம் இன்றைக்கு எந்த அளவுக்கு கவனமாக தொழுகிறோம், தொழுகையினுடைய முறைகள் எப்படி, அதனுடைய ஃபர்லு சுன்னத்துக்கள், வாஜிபுகள், இப்படி நிறைய சட்டத்திட்டங்களை மார்க்க அறிஞர்களும் அல்லாஹ் ரசூலும் நமக்கு சொல்லித்தராங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், குர்ஆனிலே 18ஆம் ஜுசுவிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உண்மையான முஃமின்னா யாரு அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ஒரு 10 பேரை பட்டியலிடுவான். கத அஃப்லா அல் முஃமினூன், நிச்சயமாக முஃமின்கள் வெற்றி பெற்று விட்டார்கள். அல்லதீன உம் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அந்த முஃமின்கள் யாருன்னு சொன்னா அவங்க தொழுகையில் உள்ளச்சமுடையவர்களாக ஆழ்ந்த ஓர்மை உடையவர்களாக இருப்பார்களே அத்தகையவர்கள். அவர்கள் ஜக்காத்தை சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள். அவர்கள் வீண் பேச்சுகளை தவிர்ந்து கொள்வார்கள். அவர்கள் அமானிதங்களை சரியான முறையில் நிறைவேற்றுவார்கள். ஏதாவது மார்க்க தீர்ப்புக்காக சாட்சிக்காக கூப்பிட்டால் சரியான முறையில் சாட்சி சொல்வார்கள். தங்களுடைய மனைவியும் தனக்கு சொந்தமான அடிமைகள் மட்டும் ஒன்று கூடுவார்கள். இத்தகையவர்கள் உயர்ந்த சொர்க்கத்திலே இருப்பார்கள். இவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு 10 பேரை பட்டியலிட்டு சொல்வான். அதிலே முதல் செய்தி என்னன்னா, அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் காஷிஊன், அவர்கள் தங்களுடைய தொழுகைகளில் ஓர்மையாக, நிதானமாக, நிம்மதியாக, பயபக்தியுடன் தொழுவார்கள். அப்பேற்பட்ட சிறந்தவர்களாக இருப்பவர்கள்தான் முஃமின்களாக இருக்க முடியும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். எனவே இன்னைக்கு நம்முடைய தொழுகையெல்லாம் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ஒரு நிமிஷத்துல அவர் 2 ரக்காய் 4 ரக்காய்லாம் தொழுகிறாரு. அதனுடைய ஃபர்லுகள், அதனுடைய சுன்னத்துக்கள், அதனுடைய வாஜிபுகள், என்னென்ன சட்ட திட்டங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் பேணி தொழுதாதான் அது ஒரு பரிபூர்ணமாக தொழுகையாக இருக்கும். வலிமார்கள், இறை நேசர்கள் எல்லாம் ஓர்மையோட தொழுதிருக்கிறாங்க, தக்குவாவோட தொழுதிருக்கிறான்னு நம்ம பார்க்கிறோம். எனவே இன்னைக்கு நம்முடைய தொழுகையை நம்ம யோசிச்சு பார்க்கணும். அப்படியே நம்ம தொழுகையில நின்றாலும் வெளியே சிந்தனைகள் தான் நமக்கு அதிகமாக வருது. அதையும் சில விஷயங்கள் மார்க்க அறிஞர்கள் நீங்க இந்த மாதிரி நீங்க தக்குவாவோட தொழுவணும்னு சொல்லி ஒரு 4 விஷயங்கள் நமக்கு சொல்லித்தராங்க. ஃபிக்ஹ் கிதாபுகள்ல இருக்கு, ஹதீஸ்கள்ல இருக்கு. புகாரி ஷரீஃப்ல இந்த ஹதீஸ் வருது, கல்லம் தகுன் தராஉ ஃபைன்னஹு யராக. அதாவது நம்ம தொழுகையில அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டிய பின்னாடி அல்லாஹ்வை நம்ம பார்க்கிறோம், அல்லாஹ் நம்ம முன்னாடி இருக்கிறான் அப்படின்னு சொல்லி சிந்திச்சு தொழுவுங்க, பயத்தோட தொழுவுங்க, அப்போ உங்களுக்கு ஒரு ஓர்மை வரும் என்பதாக சொல்லப்படுது. ஒன்று, நம்ம அவனை பார்க்கிறனால நமக்கு தொழுகையில ஓர்மை கிடைக்கும். இன்னொன்று, அந்த அளவுக்கு நம்ம உயர்ந்தவங்களா இல்லை, அல்லாஹ் மிக பெரியவன், சரி அவன் நம்மளை பார்க்கிறான், அந்த பயத்தோட தொழுகு. ஒன்று நம்ம அல்லாஹ் பார்க்கிற மாதிரி தொழுகிறது, இன்னொன்று அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், சரியா அந்த முறைப்படி நீ தொழுகு. மூணாவது, நம்ம ஓதக்கூடிய அந்த சூறாவினுடைய அர்த்தங்களை விளங்கணும்னா அதுல சிந்தனை இருந்துச்சுன்னா ஓர்மையோட தொழ முடியும் அப்படின்னு சொல்லித்தராங்க.
நாலாவது, நாம் ஓதக்கூடிய அந்த லெஃபில்கள் வார்த்தைகள்ல தஜ்வீதோடு அந்த எழுத்து உச்சரிப்புகளை கவனிச்சோன்னா நம்முடைய தொழுகை சரியாக இருக்கும் என்பதாக நான்கு விஷயங்களை மார்க்க அறிஞர்களும் அதனால பெருமானா ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல இப்படி சொல்லித் தராங்க. ஒன்று, அல்லாவை நம்ம பார்க்கிறோம்னு சொல்லி நினைக்கிறது, இல்லை அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், உன் தொழுகையை சரி பண்ணு. இன்னொன்று, அதனுடைய அர்த்தங்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் வரலாறுலாம் எடுத்தாங்கன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து அவங்க தீனுடைய பணி செஞ்சாங்க, ஃபிரௌன் அழிச்சாட்டியம் செஞ்சான், இந்த மாதிரி விஷயங்களை கவனத்துல கொண்டு வர்றது, அவன் எப்படி மூழ்கடிக்கப்பட்டான், இப்படி ஒவ்வொரு வரலாறுகள் வருது. அதை நினைச்சோன்னா நம்முடைய தொழுகையில ஓர்மை வரும். இல்லைன்னா நம்ம ஓதக்கூடிய வார்த்தைகள்ல லெஃபில்ல அர்த்தங்களை கவனிச்சோன்னா அந்த வார்த்தைகள் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் இப்படி ஓதக்கூடிய வார்த்தைகள்ல கவனம் செலுத்தினா நம்முடைய தொழுகைகள்ல ஓர்மை வரும் என்பதாக அழகாக அல்லாஹ் ரசூல் நமக்கு சொல்லித்தரான். இதெல்லாம் நம்ம சரி செஞ்சோம்னா நம்முடைய தொழுகைகள் பர்ஃபெக்டா இருக்கும். அதை கொண்டு வரணும். இன்னைக்கு நிறைய யோகா பயிற்சிக்கு போறாங்க, அந்த மெடிடேஷன் இதுக்கு அதுக்கு பயிற்சிகள்லாம் போறாங்க. அங்க போனோம்னா ஒரு கால் அவர் ஒரு 15 நிமிஷம் நீங்க இந்த புள்ளியவே பார்த்துக்கிட்டு இருங்க, அல்லது மெழுகுவத்தியில நெருப்பேற்றி இந்த மெழுகுவத்தியே 15 நிமிஷம் அசையாம பாரு அப்படின்னு சொல்லுவோம். அப்பதான் ஒரு ஓர்மை கிடைக்கும். இங்க தொழுகையே நமக்கு வந்து ஒரு பயிற்சி தான், ஒரு உடற்பயிற்சி தான். இங்க கை கால்லாம் அசையாம ஓரளவுக்கு நம்ம ஸ்டெடியா நின்று அல்லாஹ் நம்மை பார்க்கிறான் என்கிற உள்ள அச்சத்தோடு தொழுகிற பொழுது அந்த ஓர்மையும் கிடைக்கும், நம்முடைய தொழுகையும் பரிபூர்ணமா நிறைவேறும் என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லித்தராங்க. இதுல முதல் கேட்டகரியில இருக்கிறவங்க தான் வலிமார்கள். அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கான், அல்ல நம்ம அல்லாஹ்வை பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சிந்தனையோடு தொழக்கூடியவர்கள். இன்னைக்கு ஆல்மோஸ்ட் அந்த மாதிரிலாம் யாருமே இல்லை. நம்ம நம்முடைய வியாபாரங்கள், நம்முடைய குடும்பங்கள், அல்லது வெளி விஷயங்கள் இதை நினைச்சுக்கிட்டே நம்ம தொழுகிறோம். பொதுவா அல்லாஹு அக்பர் தக்பீர் கட்டிட்டோம்னு சொன்னா அதுக்கு பேரு தக்பீர் தஹ்ரீமா. உள்ள உள்ளதெல்லாம் கரெக்டா நம்ம அந்த ஃபர்லுகளை பேணணும். வெளியே உள்ள உலக சிந்தனைகள் அத்தனையும் ஹராம்னு அர்த்தம். தக்பீர் தஹ்ரீமானா என்னங்க? தக்பீர் அல்லாஹு அக்பர் கட்டின உடனே உள்ள உள்ள ஃபர்ல்லாம் என்ன? அழகா தக்பீர் கட்டணும், நிலையா நிக்கணும், சூறாக்களை ஓதணும், ஸ்டடியா நிக்கணும், தலையை ஸ்ட்ரைட்டா வைக்கணும், கிபிலாவை முன்னோக்கி இருக்கணும், ருக்குவுக்கு போகணும், கொஞ்சம் நிலையா இருக்கணும், அதனுடைய தஸ்பீகளை ஓதணும். இப்படி உள்ள உள்ள ஃபர்ல்லாம் கரெக்டா பேணணும். வெளியே உள்ள எந்த சிந்தனையும் உள்ள வரக்கூடாது. அதுதான் தக்பீர் தஹ்ரீமா. ஹராம் ஆக்கப்பட்ட வெளியே உள்ள அத்தனை விஷயங்களும் ஹராம். உள்ள என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கோ அதை கரெக்டா ஃபாலோ பண்ணி தொழுவோம் என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு அழகாக சொல்லி தருவார்கள்.
பொதுவாக சஹாபாக்களுடைய வாழ்க்கையை எடுத்துக்கிட்டீங்கன்னா அப்படி தொழுவாங்க, இறை எச்சத்தோட தக்குவாவோட பேணுதலோட தொழுவாங்க. எந்த அளவுக்கு சொன்னால் யாராவது எதிரிகள் அவருடைய தொழுகிற பொழுது ஈட்டியால் குத்தி விட்டாலும் கூட அடுத்த தொழுகையில் நான் தொழுகிற பொழுது அதை எடுத்தீங்கன்னா எனக்கு தெரியாது. அலியின் கர்ரம் அல்லா வச்சு அவங்க தொழுதுட்டு இருக்கும்போது ஒரு யூதன் வந்து ஈட்டியால் குத்திடுவான் முதுகுல, தொழுகை நடந்துட்டு இருக்கும்போது. அப்ப அதை தொழுகையிலே எடுக்கிற பொழுது அந்த இன்பத்தை அவர்கள் பெறுகிறார்கள். அல்லாஹ்வோட சிந்தனையோடு இறை அச்சத்தோடு அவர்கள் தொழுகிற பொழுது அந்த ஈட்டியை எடுக்கிறது கூட தெரியாது. அந்த நிலை அவர் மெய் நிலைக்கு போயிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நம்முடைய சஹாபாக்களுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம், இறை நேசலுடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம். நம்ம தொழுகை எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்க்கணும். தக்பீர் கட்டினோட அல்லாஹ்வுடைய சிந்தனை, அவன் நம்ம பார்க்கிறான், அதனுடைய வார்த்தைகள், குர்ஆனுடைய வரலாறுகள் அல்லது அந்த லெஃபலுடைய உச்சரிப்புகள், இதிலே கவனம் செலுத்துகிற பொழுது நம்முடைய தொழுகை பரிபூர்ணமாக இருக்கும். தொழுகைக்கு வரத்துக்கு முன்னாடி வெளியே நிறைய விஷயங்கள் நம்ம சரி பண்ணணும். வெளி ஃபர்லுகளே நிறைய இருக்கு. அஞ்சு விஷயங்கள் இருக்கு. உடல் சுத்தம், உடை சுத்தம், இடம் சுத்தம், நேரம் அறிதல், வானத்தை மறைக்குதல், தொப்புல இருந்து முட்டுக்கால் வரைக்கும் கன்ஃபார்மா இல்லாம டோட்டலா மறைக்கப்படணும், தொழுகைக்கான நேரத்தை அறிதல், இப்படி ஒரு 5 விஷயங்களை வெளியே சரி செய்யும். உள்ள வந்த பின்னாடி தொழுகையினுடைய ஃபர்லுகள் மட்டுமே 19 இருக்கு. தக்பீர் கட்டினதிலிருந்து அவர் சலாம் கொடுக்கிற வரைக்கும் உள்ள செய்திகள் மட்டுமே 19. அதெல்லாம சுன்னத்துகள் இருக்கு, அதெல்லாம மக்ரூஹு அல்லது தொழுகையை முறிக்கக்கூடிய காரியங்கள் 15, 13, இப்படி நிறைய விஷயங்கள் உள்ள மார்க்க அறிஞர்களும் ஃபிக்ஹ் கிதாபிலே நமக்கு சட்டத்திட்டங்கள், மசாயில் சட்டத்திட்டங்கள் நிறைய இருக்கு. சில பேர் சொல்லுவாங்க, தொழுகையில தக்பீர் கட்டுறோம், ஆனா சிந்தனை தான் வெளியவே போய்கிட்டு இருக்கு, அதுக்கு என்ன பண்றது? ஓர்மையோடு அல்லாஹ்வுடைய பயத்தோடு நீங்க தொழுவணும். சிந்தனை வெளியே உள்ள சிந்தனைகளாம் நீங்க கட் பண்ணுங்க என்பதாக சொல்லித்தராங்க மார்க்க அறிஞர்கள். ஒழு செய்யும் போது இந்த உறுப்பை நம்ம கழுவிட்டோமா, அந்த உறுப்பை நம்ம கழுவலையா என்கிற அதை வஸ்வசா ஏற்படுறதுக்கு தனியா செய்தான் இருக்கான். அதே போல் தொழுகிற பொழுது இந்த ரக்காயத்தை நம்ம கரெக்டா தொழுதுட்டோமா, இது 3ஆவது ரக்காயத்தா 4ஆவது ரக்காயத்தா, இதுல குழப்பத்தை ஏற்படுறது தனியா ஒரு செய்தான் இருக்கான். இந்த மாதிரி நிறைய செய்திகள்லாம் இருக்கு, ஹதீஸ்கள்ல நம்ம பார்க்கிறோம். அப்போ நம்முடைய தொழுகை இன்னைக்கு எந்த லட்சணத்துல இருக்கு, நம்ம எப்படி தொழுது கொண்டிருக்கிறோம், அல்லாஹ்வுடைய ஞாபகத்தோடு அவனுடைய அல்ஃபாலுகள் அவனுடைய குர்ஆனுடைய வார்த்தைகளை கவனிச்சுதான் நம்ம தொழுகிறோமா, அதை வெளி சிந்தனையில தொழுகிறோமா யோசிச்சு பார்க்கணும். தொழுகையினுடைய சட்டத்திட்டங்கள் மட்டுமே கிட்டத்தட்ட 12,000 சட்டத்திட்டங்கள் இருக்கு.
எத்தனை சட்டத்திட்டங்கள் இருக்குங்க? 12,000 சட்டத்திட்டங்கள் இருக்கு. அப்போ நம்ம இன்னைக்கு எந்த அளவுக்கு அமல் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்? நம்முடைய தொழுகைகள்லாம் ஏற்றுக்கொள்ளப்படுமா? ஜன்னத்து அதன் என்கிற ஒரு சொர்க்கம் இருக்குது. அந்த சொர்க்கத்தை அல்லாஹ் கேட்கிற பொழுது நீ என்ன விரும்புற, உன்கிட்ட எதாவது எனக்கு கேட்கணுமா கேளு அல்லாஹ் கேட்கிற பொழுது தப்சீர்களில் ஹதீஸுடைய விளக்கங்களில் இந்த 18ஆம் 10 விஷயங்கள் அந்த சொர்க்கம் சொல்லுது. முஃமின்கள் வந்து வெற்றியாளர்கள், அவர்கள் தொழுகையிலே பயபக்தியோடு தக்குவாவோடு தொழுவாங்க, ஜக்காத்தை நிறைவேற்றுவாங்க, வீணான விஷயங்களை பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த 10 விஷயத்தையும் யாரு சொல்றாங்க? ஜன்னத்து அதன் சொர்க்கம் அல்லாட்ட சொல்லுது. இப்போ ஜன்னத்து அதன் சொர்க்கத்துக்கு நம்ம போகணும்னா நம்முடைய தொழுகை சரியாக வேண்டும். நம்முடைய தொழுகை ஓர்மையோடு பயபக்தியோடு அல்லாஹ்வோட தக்குவாவோடு இருக்கிற பொழுது அதனுடைய ஃபர்லுகள், அதனுடைய சுன்னத்துக்கள், அதனுடைய வாஜிபாத்துகளை நிறைவேற்றி இதனுடைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சு தொழுவோம். இதனுடைய சூறாக்களை தஜ்வீதோடு ஓதி அதை சரியான முறையில் கற்றுக்கொண்டு தொழ வேண்டும் என்பதாக சொல்லப்படுகிறது. ஒரு எழுத்து மாற்றி ஓதிட்டாங்கன்னு சொன்னா அர்த்தமே மாறிடும், அதனுடைய வரலாறுகளை டோட்டலாக அப்படியே புரட்டி போட்டுரும். எனவே இந்த விஷயங்கள்லாம் கவனம் வேணும். எந்த டவுட்னாலும் நீங்கள் உலமாக்கள்கிட்ட, ஆலிம் பெருமக்கள்கிட்ட கேட்டு அதை நீங்கள் நிவர்த்தி செய்ய வேண்டும். ஒருத்தர் குல்வல்லா சூறா தான் தெரியும், காலம் முழுக்க அதையே ஓதி தொழுதுகிட்டு இருப்பார். அவர் கொஞ்சம் சூறாக்களை மனப்பாடம் பண்ணணும். அதை நிறைய குரானை கற்றுக்க வேண்டும். கபருக்குள்ள போறதுக்கு முன்னாடி அவர் குரான் தெரிந்த முக்மீனாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அந்த நசீபை தருவானாக. பெரியவங்களாயிட்டோம், இனிமேல் நம்ம கற்றுக்க முடியுமா அல்லது வெட்கமாக இருக்கிறது அப்படின்னா இல்லை. மார்க்கத்தில் எந்த கேள்வி கேட்கிறதா இருந்தாலும் அதற்கு வெட்கம் கிடையாது, வெட்கம் தடை கிடையாது. எந்த கேள்வியும் நீங்கள் எப்போ வேணா கேட்கலாம். 12 மணிக்குள்ள உலமாக்கள்கிட்ட வந்து சந்தேகம் கேட்டவர்லாம் இருக்கிறாங்க. அப்போ இதனுடைய சட்ட திட்டங்களை, மார்க்கத்தினுடைய ஃபிக்குகளை, ஹதீஸ்களை, குரானுடைய அல்ஃபாலுகளை நீங்க விளங்கி நீங்க தொழுகிற பொழுது உங்களுடைய சிந்தனை ஓர்முகப்படும். அப்படிதான் தொழ வேண்டும் என்பதாக சொல்லித் தருகிறார்கள். அதனால பெருமானா ஸல்லல்லாஹு ஒரு சஹாபி வந்து தொழுகிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளியில இருக்கிறாங்க. வர்றாரு, டப்பு டப்பு டப்புன்னு தொழுகிறாரு. ஒரு செகண்ட்ல, ஒரு நிமிஷத்துல 4 ரக்காயத்து முடிஞ்சுச்சு. என்ன ஓதி இருப்பாரு, எப்படி ருக்கு செஞ்சிருப்பாரு, எப்படி சஜிதா செஞ்சிருப்பாரு, இந்த மாதிரி 3 தடவை நடக்குது. பெருமா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்க, நீங்க வந்து இன்னும் சரியா தொழுகலை, நீங்க தொழுகை வந்து தொழுகையாக ஏற்றுக்கொள்ளப்படாது, திருப்பி போய் தொழுவுங்கன்னு சொல்றாங்க. 4வது தடவை வந்து அவர் முன்னாடியே கேட்டிருக்கலாம், இல்லை எப்படி தொழுகணும்னு நீங்க சொல்லித்தாங்க அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டிருந்தா இந்த மாதிரிலாம் தொழுகணும் என்பதா சொல்லி கொடுத்துருப்பாங்க. வராரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்குறாங்க, பக்கத்து பள்ளியாசல உட்காந்துருக்கிறாங்க, பார்க்குறாங்க, நீங்க தொழுத தொழுகையாக ஏற்றுக்கொள்ளப்படாது. டப்பு டப்பு டப்புன்னு குனிகிறாரு, எந்திக்கிறாரு, ஓதுறாரு, ஒரு முழுமையாகவே இல்லை. அப்ப அண்ணன் பெருமான ஸல்லல்லாஹு அவரை கூப்பிட்டு உட்கார வச்சு, இப்படிதான் தக்பீர் கட்டணும், இப்படிதான் ஓதணும், இந்த இடத்துல ருக்குல இவ்வளவு நேரம் இருக்கணும், ஒவ்வொரு இதுலையும் இழத்திதால் என்பதா மார்க்கத்துல சொல்லுவாங்க, கொஞ்சம் நிம்மதி பெறணும்னு சொன்னாங்க.
நிலையில நிம்மதி இருக்கு. ருக்குல அந்த தஸ்பீ ஓதணும்னு கொஞ்சம் நிம்மதி பெறணும். திருப்பி நிலைக்கு வந்தோன்னு கொஞ்சம் நிம்மதி பெறணும். டப்பு டப்புன்னு போறதில்ல. இரண்டு சஜிதாவுக்கு மத்தியில கொஞ்ச நேரம் உட்காரணும், நிலை பெறணும், நிம்மதி பெறணும். இப்படி ஒவ்வொன்றும் நீங்க பொறுமையா ஓதுகிற பொழுது, அதை விளங்கி ஓதுகிற பொழுது கண்டிப்பாக அந்த தொழுகை பரிபூர்ணமான தொழுகையாக இருக்கும் என்பதாக நலம் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லித்தராங்க. வெளி ஃபர்லுகளை சரியாக நிறைவேற்ற வேண்டும். உள் ஃபர்லுகள் தொழுகையில மட்டும் 19 உள் ஃபர்லு இருக்கு. இதெல்லாம் நம்ம சரியா அதை தெரிஞ்சுக்கிட்டு அதை புரிஞ்சு நம்ம கரெக்டாக தொழுகிற பொழுதுதான் நம்முடைய தொழுகைகள் அது சரியான முறையாக அங்கீகரிக்கப்படும். ஏன்னா நாளைக்கு மறுமையில இப்படியே ஒரு கேள்வி வருது, நீ என்னத்தை தொழுத, தொழுகையே சரி அல்லா தூக்கி மூஞ்சில அடிச்சிருவாங்க, நல்லா காப்பாற்றவும். தொழுகையை பற்றி தான் மறுமையில முதல் கேள்வியாக இருக்கு என்பதாக அதனால பெருமானா சல்லாசம் சொல்றாங்க. ஒரு வக்து தொழுகை விட்டா ஒரு பாம்பு ஒன்று கொத்தும், அவர் 70 அடி ஆழத்துக்கு கீழே போயிடுவாரு. தொழுவாதவங்களாம் தனியா ஒரு நரகம் இருக்கு, அபூ ஜஹல், ஃபிரௌன் போன்ற ஆமான் போன்ற கொடியவர்களுக்கு தனியா ஒரு நரகம் வச்சிருக்கிறோம், அதுலலாம் நீங்க இருப்பீங்க என்பதாக சொல்லப்படுது. இப்படி கடுமையான எச்சரிக்கை வருது. தொழாதவனுக்கு அல்லது ஜும்மா தொழுகை விட்டவனுக்கு இவனுக்கு மார்க்கத்துக்கு எந்த சம்பந்தமும் இல்லை என்பதாக சொல்லப்படுது. ஒரு வக்து தொழுகை விட்டா உன்னுடைய குடும்பமும் உன்னுடைய பொருளும் உன்னை விட்ட போன மாதிரி என்பதாக சொல்லப்படுது. ருக்கு சுஜூதும் சரியா செய்யலைன்னா அவன் தான் தொழுகையில திருடன் என்பதாக சொல்லப்படுது. எனவே ஹுசு குழுவோடு பயபக்தியோடு நிம்மதியாக நிதானமாக, எப்படி ஒரு யோகா கிளாஸ்க்கு, ஒரு பயிற்சிக்கு, ஒரு மன நிம்மதிக்கு இன்னைக்கு நிறைய இதுக்கெல்லாம் போறாங்களா இல்லையா, அது எல்லாமே இங்க தொழுகையில இருக்கு. இதுவே ஒரு உடற்பயிற்சி, ஒரு மருத்துவம், ஒரு மன நிம்மதி எல்லாமே அல்லாஹ் இங்க வச்சிருக்கிறான். ஒரு அரசரை நம்ம பார்க்க போறோம்னா டிப்டாப்பா போய் ஒரு காரியம் அவர்கிட்ட ஆகணும்னா ரொம்ப பணிஞ்சு குனிஞ்சுலாம் போய் பார்ப்பார். அப்ப அவன் புரிஞ்சுப்பான், அவருக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கு, இதை நிறைவேற்றி தரணும். இது அரசருக்கெல்லாம் அரசர் ரப்பு. அந்த அரசருக்கு அவர் வந்த செய்தி மட்டும்தான் தெரியும். இங்க நம்ம தொழுகையில வந்ததுல இருந்து வரத்துக்கு முன்னாடி இருந்த நிலைமை, தொழுதுட்டு போகி பின்னாடி என்ன நிலைமை, இனி என்ன ஆகும் எல்லாமே ரப்புக்கு தெரியும். எனவே அவன் முன்னாடி அவன் கொடுத்த அந்த ஃபர்லு தொழுகையை, ஃபர்லுகள் எல்லாம் சுன்னத்துகள் எல்லாம் வாஜிபுகள் எல்லாம் முறையாக நம்ம கத்துக்கிட்டு அதை நிறைவேற்றுகிற பொழுதுதான் அது பரிபூர்ணமான தொழுகையாக ஆகும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிறைய வெகுமதிகளை, நிறைய நன்மைகளை இந்த தொழுகையில வச்சிருக்கிறான். அல்லாஹ் இந்த தொழுகையை விரும்புகிறான். ஏன்னா இதுலதான் நம்ம அடிமைத்தனத்தை வெளிப்படுத்துறோம். சில பேர்லாம் என்னன்னா அவசரத்துல அவர் தக்பீர் கட்டணும்னு அத்தையா தோறிக்கிட்டு இருக்காரு.
சில பேர் ருக்குல போய் என்னது சஜிதால போய் அங்க அலும் சூரா ஓதுறாரு. அப்பதான் தெரியுது நம்ம அத்தையாத்துல கீழே சஜிதால இருக்கிறோம், இருப்புல இருக்கிறோம், இப்ப நம்ம வந்து அத்தையாத்தான் ஓதணும். இப்படி சில பேர் அந்த ஞாபகங்கள், வெளியுடைய சிந்தனைகள். சில பேர் தக்பீர் கட்டணும்னு என்னது ஹஜ்ஜுக்கெல்லாம் போயிட்டு வந்துடுறாரு, ஹஜ்ஜு உம்ராக்கெல்லாம் போய் எல்லா அமலும் முடிச்சுட்டு வந்துடுறாரு. இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் பரவலா வெளியே போயிருது, அது உள்ள இருக்கணும் என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. ரொம்ப இறையச்சத்தோட தொழுகணும்னா வெளியே உள்ள அத்தனை பாவங்களும் ஒருவர் தவிர்ந்துகிட்டா அவருக்கு தொழுகையில் ஓர்மை கிடைக்கும், இறையச்சம் கிடைக்கும் என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. சொல்லிவிட்டு இந்த ஹதீஸை சொன்னாங்க, நீங்க தொழுகிற தொழுகை தான், எப்ப நம்ம தொழுதாலுமே அதுதான் கடைசி தொழுகை நீங்க நினைச்சுக்கோங்க. மலக்குல் மௌத்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எனவே அந்த தொழுகையை நம்ம எப்படி பயபக்தியோடு தொழுவோமோ அந்த மாதிரி உன் சலாம் கொடுக்கும் போது உன் ரூஹு பிரிஞ்சிரும், அந்த பயத்தோட நீ அந்த முறையெல்லாம் பேணி தொழுகு என்பதாக அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. எனவே வெளியே உள்ள அத்தனை பெரும் பாவங்களையும் சிறும் பாவங்களையும் நம்ம தவிர்த்துக்கிட்டோம்னா தொழுகையில கண்டிப்பா ஓர்மை கிடைக்கும். அல்லாஹ் நம்ம பார்க்கறான், நம்ம அல்லாஹ்வை பார்க்கிறோம் அப்படின்னு நினைச்சா ஓர்மை கிடைக்கும். அதே போன்று வெளியே உள்ள விஷயங்கள் எல்லாம் தவிர்த்து விட்டு அதனுடைய குர்ஆனுடைய அல்ஃபாலுகள், வார்த்தைகளுடைய கவனிப்பு, அதனுடைய வரலாறுகளுடைய விஷயங்களை கவனிச்சோம்னு சொன்னா ஓர்மை கிடைக்கும் என்பதாக மார்க்க அறிஞர்கள் சொல்லித் தருகிறார்கள். எனவே அப்பேற்பட்ட நல்ல அடியார்களாக மார்க்கத்தை விளங்கி தொழுகையினுடைய அத்துணை சட்ட திட்டங்களையும் ஃபிக்ஹுகளையும் விளங்கி நாம் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. உயர்ந்த சொர்க்கமாம் ஜன்னத்துல் ஃபிர்தோஸும் ஜன்னத்து அதுன் போன்ற சொர்க்கங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மை எல்லாம் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வாஹிருதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியவர்களே, நம்முடைய மக்தப் மதரசா நடந்து கொண்டிருக்கிறது. காலை மாலை மக்ரிப் பின்னாடி இஷா பின்னாடி. எனவே உங்கள் பிள்ளைகள்லாம் ரொம்ப கம்மியாக வராங்க. உங்களுடைய பிள்ளைகளை சரியான நேரத்திற்கு அனுப்பி தாருங்க. வராத பிள்ளைங்களோடையும் கொஞ்சம் பேரண்ட்ஸ் கொஞ்சம் முயற்சி எடுத்து இஷாக்கு பின்னாடிலாம் சுமார் 10-15 பிள்ளைங்க படிக்கிறாங்கன்னா யாருமே வரதில்லை. அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி உங்கள் பிள்ளைங்களை தொடர்ந்து அனுப்பி தாருங்க. பெரியவங்களுக்கும் இங்கே மதரசா இருக்கிறது, வாலிப பிள்ளைங்களுக்கும் மதரசா இருக்கிறது. யாரும் கூச்சப்பட வேணாம், வெட்கப்பட வேணாம். கபருக்கு போகிறதுக்கு முன்னாடியாவது குர்ஆன் தெரிஞ்சிருக்கணும். குர்ஆன் தெரிஞ்சு ஒரு நல்லடியாரா, ஒரு சாலிஹா நல்லடியாரா நம்ம வஃபாத் இருக்க வேண்டும். எனவே வெட்கப்படாமல் எந்த கேள்விகளாக இருந்தாலும் நீங்கள் மார்க்க சம்பந்தமாக தனிப்பட்ட முறையில் கேளுங்க, உலமாக்களை கேளுங்க. இங்கே 2 அஜர்த்து இருக்கிறோம். உங்களுக்கு என்ன சந்தேகங்களாலும் எந்த டைம்லனாலும் உங்களுக்கு எந்த நேரம் கொடுக்க முடியுமோ அந்த நேரத்தை கொடுத்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுமாறு நிர்வாகத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எதை கேட்டோமோ வரும் நாட்கள் அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.